ஹேமா கமிட்டி விவகாரம் கேரளாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கேரள அரசுக்கு அங்குள்ள உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அறிக்கை சர்ச்சை. மலையாள திரையுலகில் நடிகைகள் பாலியல் தொந்தரவுகளுக்கு உள்ளாகி வருவதாக நடிகை ஹேமா தலைமையிலான கமிட்டி அமைக்கப்பட்டு அதன் மூலம் பெண் நடிகைகளின் பிரச்சினைகளை ஆராயப்பட்டது. இந்த கமிட்டி 2020 வருடம் தனது அறிக்கையை கேரள அரசுக்கு சமர்ப்பித்தது. ஆனால் இந்த அறிக்கை கடந்த 4 ஆண்டுகளாக எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலைமை கேரள உயர்நீதிமன்றத்தில் கேள்விகளையும் கண்டனங்களையும் எழுப்பியுள்ளது. உயர்நீதிமன்றத்தின் கண்டனம். இந்த விவகாரத்தை எடுத்துக்கொண்ட கேரள உயர்நீதிமன்றம் ஹேமா கமிட்டி அறிக்கையை தள்ளி வைத்தமைக்கு காரணம் என்ன என அரசை சாடியது. பெண்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் தொடர்பாக செயல்பட வேண்டிய அரசாங்கம் இந்த அறிக்கையை முறைப்படுத்தும் நடவடிக்கையை எடுக்காததன் மூலம் தனது பொறுப்பை புறக்கணித்திருப்பதாக கோர்ட்டு குறிப்பிட்டது. நீதிபதிகள் அரசின் நடத்தை பெண்களின் பாதுகாப்பு மீதான கவனக்குறைவாக இருப்பதாக தெரிவித்தனர். சமூகத்திலும் உள்ள பிரச்சினைகள். திரையுலகம் மட்டுமின்றி அனைத்து அமைப்பு சாரா துறைகளிலும் பெண்கள் பாலியல் தொந்தரவுகளை எதிர்கொண்டு வருவதாக உயர்நீதிமன்றம் கவலை தெரிவித்துள்ளது. பெண்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் குறித்து கோர்ட்டு வலியுறுத்தியது. இந்த நெருக்கடியான சூழலில் சட்டங்களின் பலம் அதிகரிக்கப்பட்டு பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என நீதிபதிகள் கூறினர். அறிக்கையை செயல்படுத்த வேண்டிய அவசியம். கேள்விகள் மட்டுமின்றி நீதிபதிகள் மேலும் சில அறிவுறுத்தல்களையும் கேரள அரசுக்கு வழங்கியுள்ளனர். ஹேமா கமிட்டி அறிக்கையை சிறப்பு விசாரணைக் குழுவிடம் ஒப்படைக்க வேண்டும், மேலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவுகளும் வழங்கப்பட்டன. இது குறிப்பாக திரையுலகில் மட்டுமின்றி பிற துறைகளிலும் பெண்களின் பிரச்சினைகளை முன்னிலைப்படுத்துகிறது. ஊடக கட்டுப்பாடு. இதற்கிடையில் ஊடகங்களை கட்டுப்படுத்தும் முயற்சிகளை எடுக்கக்கூடாது என்று நீதிபதிகள் கேரள அரசுக்கு அதிரடி உத்தரவிட்டுள்ளனர். சுதந்திரமான ஊடகப் பணி மூலம் இவ்வகை பிரச்சினைகள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். ஆனால் அதனை ஒதுக்கி வைத்தல் அல்லது கட்டுப்படுத்தும் முயற்சிகள் பெண்களின் உரிமைகளை பாதிக்கும் என்று கோர்ட்டு குறிப்பிட்டது. கேரள அரசின் பதில். கேரள அரசு உயர்நீதிமன்றத்தின் கண்டனத்தை கேட்டு அறிக்கை குறித்து விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளது. இதுவரை நடந்த நடவடிக்கைகள் பற்றியும் இப்போது மேற்கொள்ளப்படும் திட்டங்களையும் அரசு விளக்கியுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சினைகளை வேகமாக தீர்ப்பது குறித்தும் அரசு சில நடவடிக்கைகள் எடுப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் கேரளாவில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் பெண்களின் உரிமைகள் தொடர்பாக பேரச்சத்தை கிளப்பியுள்ளது. ஹேமா கமிட்டி அறிக்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதனை நடைமுறைப்படுத்தி பெண்களின் பாதுகாப்புக்கு முழுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எங்கும் எழுந்துள்ளது. கேரள உயர்நீதிமன்றத்தின் இந்த திடீர் நடவடிக்கை பெண் பாதுகாப்பு, உரிமைகள் ஆகியவற்றின் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறது.
இந்த வழக்கு கேரள அரசுக்கு ஒரு முக்கிய பாடமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெண்களின் பாதுகாப்பில் அரசுகள் எந்தவொரு சலுகையையும் வழங்காமல் உறுதியாக நிலைத்து நிற்க வேண்டும். இதுவே ஒரு முன்னுதாரணமாக இருந்து நாடு முழுவதும் பெண்களின் உரிமைகளை முன்னிறுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நம்பப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.